ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கங்க. இஸ்ரேலின் யூத பழமைவாத இராணுவ பிரிவு மீது தடை விதிக்க அமெரிக்கா திட்டம். அப்படி என்ன நடந்திருக்கும் காசாவில் என்பது பத்தி தான் இந்த பதிவுல நம்ம பார்க்க போறோம். இஸ்ரேலிய இராணுவத்துல இருக்கிற யூத பழமைவாத படைப்பிரிவான நெட்ஸா யெஹூதா அப்படின்ற படைப்பிரிவின் மீது அமெரிக்கா பொருளாதார தடைகளை விதிக்க திட்டமிடுவதாக உறுதிப்படுத்தப்படாத செய்திகள் வெளியாயிருக்குது. இதற்கு இஸ்ரேலிய அரசியல்வாதிகள் கோபமாக எதிர்வினையாற்றியிருக்காங்க. ஆக்கிரமிக்கப்பட்ட மேற்கு கரையில மனித உரிமை மீறல் சம்பவங்கள் நடந்ததாக சொல்லப்படுறதுனால இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக ஏக்சியோஸ் அப்படின்ற செய்தித்தாளம் வெளியிட்டிருக்குது. இந்த முடிவு பார்த்தீங்கன்னா அமலுக்கு வந்தா ஓர் இஸ்லாமிய இராணுவ பிரிவின் மீது அமெரிக்கா அரசு தடை விதிப்பது இதுவே முதல் முறையாக இருக்கும். இது குறித்து பதிலளித்த இஸ்ரேலிய இராணுவம் நெட்ஸா யெஹூதா படை மீது அமெரிக்கா தடைகள் பற்றி எதுவும் தெரியாது என்ற கடந்த ஞாயிற்றுக்கிழமை, அதாவது ஏப்ரல் 21 சொல்லியிருந்தது. அந்த படை சர்வதேச சட்டத்தின் கொள்கைகளின்படி செயல்படும் ஒரு போர் பிரிவு அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இது தொடர்பாக ஒரு முடிவு எடுக்கப்பட்டுச்சுன்னா அது மறுபரிசீலனை செய்யப்படும் அப்படின்னு சொல்லிட்டு இஸ்ரேலிய இராணுவம் கூறியிருக்காங்க. மேலும் எந்த ஒரு அசாதாரணமான சம்பவம் நடந்திருந்தாலும் அதை நடைமுறை அளவிலும் சட்டத்தின்படியும் விசாரிக்க தொடர்ந்து பணியாற்றும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. நெட்ஸா யெஹூதா மீது அமெரிக்கா தடை விதிச்சுன்னா அந்த பிரிவுக்கு அமெரிக்கா இராணுவ உதவி அப்படி இல்லைன்னா பயிற்சிகள் கிடைக்காது அப்படின்னு சொல்லிட்டு அமெரிக்கா வட்டாரங்கள் தெரிவிச்சிருக்குது. பாலத்தீனியர்களுக்கு எதிராக இந்த படைப்பிரிவு நடத்திய தாக்குதல்கள் பற்றிய விசாரணைகளின் முடிவுகளை அமெரிக்கா இஸ்ரேலிடம் பல முறை கோரியதாக இஸ்ரேலிய அதிகாரிகளை மேற்கோள் காட்டி இஸ்ரேலிய பொது ஒலிபரப்பு செய்தி வெளியிட்டிருக்குது. அமெரிக்கா தடைகள் குறித்த இந்த செய்தி அறிக்கை பார்த்தீங்கன்னா இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு கோபமாக எதிர்வினை ஆற்றியிருக்காரு. இந்த தடைகள் அமலுக்கு வந்தா அவை ஆபத்தின் உச்சமாகவும் தார்மீக வீழ்ச்சியாகவும் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பெஞ்சமின் நெதன்யாகு சொல்லியிருக்காரு. இஸ்ரேல் அரசின் போர்க்குழு அமைச்சர் பென்னி கான்ஸ் அப்படின்றவரு இந்த இஸ்ரேலிய இராணுவ பிரிவின் மீது அமெரிக்கா தடைகளை விதிப்பது ஒரு ஆபத்தான முன்னுதாரணம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அமெரிக்கா வெளியுறவு அமைச்சர் நெட்ஸா யெஹூதா படையின் மீது பொருளாதார தடைகளை விதிப்பது அப்படின்றது பார்த்தீங்கன்னா நடந்து வரும் போரின் போது இஸ்ரேலின் சட்டபூர்வமான நிலைப்பாட்டுக்கு தீங்கு விளைவிக்கும் அப்படின்ற கருத்து முன்வைக்கிறாங்க.
இராணுவ படை பிரிவுகள் சர்வதேச சட்டத்தின் உத்தரவுகளுக்கு உட்பட்டது அப்படின்னாலும் அவற்றின் மேல தடைகளை விதிப்பதற்கு எந்த நியாயமும் இல்லை அப்படின்ற கருத்தையும் முன்வைக்கிறாங்க. அமெரிக்கா பரிசீலித்து வரும் தடைகளுக்கு எதிர்வினையாற்றிய இஸ்ரேலின் பாதுகாப்பு அமைச்சர் இடார் பென் வீர் அப்படின்றவரு இஸ்ரேல் மூலம் பாலத்தீன அதிகார அமைப்புக்கு வழங்கப்பட்ட அனைத்து நிதியையும் பறிமுதல் செய்யறதுக்கு அழைப்பு விடுத்திருக்காங்க. பாலத்தீன வங்கிகளுக்கு எதிராக கடுமையான பொருளாதார தடைகளை விதிக்குமாறு அவர் இஸ்ரேலிய பிரதமருக்கு அழைப்பும் விடுத்திருக்காரு. நெட்ஸா யெஹூதா படைப்பிரிவுக்கு எதிரான எந்த ஒரு தடையும் பாலத்தீன அதிகாரத்தால் இருக்கும் இஸ்ரேலின் எதிரிகளை ஆதரிப்பதாக இருக்கும் அப்படின்னு பென்கியூர் சொல்லியிருக்காரு. இஸ்ரேலின் போர்க்குழு அமைச்சர் காடி ஐசன்கோட் நெட்ஸா யெஹூதா படைப்பிரிவின் மீது பொருளாதார தடைகளை விதிப்பது அடிப்படையில தவறானது அப்படின்னு ஒரு கருத்தை முன்வைக்கிறாரு. இஸ்ரேலிய நிதியமைச்சர் பெசலேல் ஸ்மோட்ரிச் அப்படின்றவரு இந்த நடவடிக்கை பைத்தியக்காரத்தனமானது அப்படின்னும் பாலத்தீன அரசை உருவாக்கும் முடிவை இஸ்ரேல் மீது திணிக்கும் முயற்சி அப்படின்னு கருத்தை முன் வச்சிருக்காரு. ஆனால் இவை அனைத்திற்கும் எதிரான கருத்தை தெரிவித்த இஸ்ரேலிய தொழிலாளர் கட்சியின் தலைவரான மெராவ் மைகேலி அப்படின்றவரு நெட்ஸா யெஹூதா படைப்பிரிவை கலைக்க அழைப்பு விடுத்திருக்காரு. அப்படி நெட்ஸா யெஹூதா படைப்பிரிவுல இருப்பது யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, இஸ்ரேல்ல இராணுவ சேவை கட்டாயம். ஆண்கள் சுமார் 3 ஆண்டுகளும் பெண்கள் 2 ஆண்டுகளும் கட்டாய இராணுவ சேவை செய்யணும். ஆனா யூத மத நம்பிக்கையில வேரூன்றிய பழமைவாத யூத குழுவினரான ஹரேடி யூத சமூகத்தை சேர்ந்த பலரும் கட்டாய இராணுவ சேவையில சேர மறுக்கிறாங்க. எதனால அப்படின்னு பாத்தீங்கன்னா, அவர்கள் தோரா மற்றும் மத புத்தகங்களின் விளக்கங்களை கற்றுக்கொள்வதில் தங்கள் நேரத்தை செலவிடுகிறார்கள் அப்படின்னு சொல்லிட்டு தலைமை ராபி அப்படின்றவரு யூத மதகுரு அவர் சொல்லியிருக்காரு. இருந்தாலும் அனைத்து இளம் ஹரிடி யூதர்களும் மத கல்லூரியில சேர்றதில்ல. சிலர் தங்கள் மத கல்வி பாதிக்காததை உறுதி செய்து கொண்டுதான் சிறப்பு நிபந்தனைகளோடு இராணுவத்துல சேர்றாங்க. கடந்த 1999ஆம் ஆண்டு நஹால் ஹரடி அப்படின்ற லாப நோக்கற்ற அமைப்பு செயல்பட துவங்கியது. இதுல ஹரேடி யூத மத குருக்கள் உறுப்பினர்களாக இருந்தாங்க. அவர்கள் பாதுகாப்பு அமைச்சகம் மற்றும் இஸ்ரேலிய இராணுவத்துடன் இணைந்து மத பள்ளிகளில் படிக்காத இளம் ஹரிடேகளுக்கு அந்த அமைப்புல இடமும் அளிக்கப்பட்டது. இந்த ஒத்துழைப்பின் விளைவாக ஆயிரக்கணக்கான ஹரேடி வீரர்களை கொண்ட நெட்ஸா யெஹூதா படைப்பிரிவு உருவாக்கப்பட்டது. நஹால் ஹரேடி அமைப்பு ஹரேடி ஆண்கள் தங்கள் ஹரேடி வாழ்க்கை முறையை சமரசம் செய்து கொள்ளாம இஸ்ரேலிய இராணுவத்துல மதிப்புமிக்க பதவிகள்ல பணியாற்ற உதவும் கொள்கைகள் மற்றும் கட்டுப்பாடுகளை கடைபிடிக்கிறது அப்படின்னு சொல்லப்படுது. ஆனால் கடந்த சில மாதங்கள்ல ஹரேடி யூதர்களுக்கு கட்டாய இராணுவத்துல சேவையில இருந்து விலக்கு அளிக்கப்படுவது மற்ற இஸ்ரேலிய பொதுமக்கள் மத்தியில கோபத்தை ஏற்படுத்தி இருக்குது. இந்த நெட்ஸா யெஹூதா தோன்றிய வரலாறு பார்த்தீங்கன்னா, கடந்த 1999ஆம் ஆண்டு 30 ஹரேடி வீரர்களை கொண்ட முதல் படைப்பிரிவு உருவாக்கப்பட்டது. ஹரேடிகளை இராணுவத்துல அறிமுகப்படுத்தும் யோசனையை முன்வைத்த பொதுமக்கள் அமைப்பின் பெயரால இந்த படை நஹால் ஹரேடி நெட்ஸா யெஹூதா அப்படி இல்லைன்னா பட்டாலியன் 97 அப்படின்னு பெயரிடப்பட்டது. இஸ்ரேலிய இராணுவம் முதல் ஹரேடி போர் படைப்பிரிவினை உருவாக்கி இஸ்ரேலின் கட்டுப்பாட்டுல இருக்கும் பாலத்தீன பகுதியான மேற்கு கரையில இருக்கும் ரமலா மற்றும் ஜெனின் ஆகிய நகரங்கள்ல செயல்பட்டது. கடந்த 2019ஆம் ஆண்டுல ஒரு செய்தித்தாள்ல இஸ்ரேலிய இராணுவம் நெட்ஸா யெஹூதா படைப்பிரிவினை ரமலாவில இருந்து ஜெனினுக்கு மாற்ற முடிவு செய்ததாக தெரிவித்திருந்தது. இந்த மாற்றம் தொடர் தோல்விகள் அமல்படுத்தப்பட்டது அப்படின்னு சொல்லிட்டு அந்த செய்தித்தாள் தெரிவித்த பிறகு ஒரு இஸ்ரேலிய இராணுவம் செய்தி தொடர்பாளர் அந்த மாற்றம் செயல்பாட்டு காரணங்களுக்காக செய்யப்பட்டது அப்படின்னு சொல்லியிருந்தாரு. இந்த படையில எத்தனை வீரர்கள் இருக்கிறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, கடந்த 2022ஆம் ஆண்டு டிசம்பர் மாதம் மேற்கு கரையில இருந்த நெட்ஸா யெஹூதா படைப்பிரிவினை இஸ்ரேல் பட்டாலியான இடம் மாற்றியது. ஆனா இந்த மாற்றம் அப்படை வீரர்களின் நடத்தை காரணமாக இந்த மாற்றம் செய்யப்படல அப்படின்னு சொல்லிட்டு இஸ்ரேலிய ராணுவம் சொல்லியிருந்தாங்க. அதுல இருந்து இப்படை இஸ்ரேலின் வடக்குல இயங்கி வந்தது. இந்த ஆண்டின் துவக்கத்துல ஜெருசலேம் போஸ்ட் செய்தித்தாள்ல ஒரு அறிக்கையின்படி காசாவில நடக்கும் போர்ல இந்த படைப்பிரிவு சண்டையிட தொடங்கியிருக்குது அப்படின்னும், லெபனானின் சிரியா மற்றும் காசாவில நெட்ஸா யெஹூதா படையினரை உள்ளடக்கிய கஃபீர் படை சண்டையிடும் அப்படின்னு சொல்லிட்டு இஸ்ரேலின் முன்னாள் ராணுவ தளபதி அவிவ் கொச்சாவி சொல்லியிருந்தாரு. தற்போது நெட்ஸா யெஹூதா படைப்பிரிவுல சுமார் 1000 வீரர்கள் இருக்கிறாங்க. டைம்ஸ் ஆஃப் இஸ்ரேல் செய்தித்தாளின் அறிக்கையின்படி இந்த படையின் ஆண் வீரர்கள் பெண் துருப்புகளுடன் தொடர்பு கொள்வது இல்லை அப்படின்னும், அவர்களுக்கு தொழுகை மற்றும் மத நூல்கள் படிப்பதற்கு கூடுதல் நேரம் கொடுக்கப்படுது அப்படின்னு தெரிவிச்சிருக்குது. சரி, எதனால அமெரிக்கா பொருளாதார தடை விதிக்க நினைக்கிறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, கடந்த 2022ஆம் ஆண்டு ஜனவரி மாதம் 79 வயதான பாலத்தீன அமெரிக்கர் உமர் அசாத்தை நெட்ஸா யெஹூதா படைப்பிரிவின் உறுப்பினர்கள் கொன்றதாக குற்றம் சாட்டப்பட்டது. அவர் ஒரு சோதனை சாவடி அருகே கைதும் செய்யப்பட்டாரு. அசாத்தின் குடும்பத்தினர் இராணுவ வீரர்கள் அவரது கைகளை மற்றும் வாயை கட்டி தரையில் கிடத்தியதாக சொன்னாரு. பின்னர் அவர் தரையில பிணமாக கண்டெடுக்கப்பட்டாரு. இந்த சம்பவத்தை விசாரித்த இஸ்ரேல் பாதுகாப்பு படைகள் இதனை படைகளின் தார்மீக தோல்வி, அவர்களது தவறான முடிவு, மனித கண்ணியத்தின் மதிப்பை கடுமையாக பாதிக்கும் செயல் அப்படின்னு சொல்லிட்டு அறிவிச்சிருந்தாங்க. மேலும் இந்த சம்பவத்தை தொடர்ந்து நெட்ஸா யெஹூதா படைப்பிரிவின் தளபதி கண்டிக்கப்பட்டாரு. அந்த படையின் நிறுவன தளபதி மற்றும் சிப்பாய்களின் படைப்பிரிவு தளபதி பணியிலிருந்து நீக்கப்பட்டாரு. ஆனால் இப்படையின் வீரர்களுக்கு எதிரான குற்றவியல் விசாரணை அவர்களை விசாரிக்காமலேயே மூடப்பட்டது. பாலத்தீன குடிமக்களுக்கு எதிரான பல வன்முறை சம்பவங்கள்ல இந்த படையினர் ஈடுபட்டதை அடுத்து அமெரிக்கா வெளியுறவுத்துறை 2022ஆம் ஆண்டின் பிற்பகுதியில நெட்ஸா யெஹூதா படைப்பிரிவினை விசாரிக்க துவங்கியது. இந்த விசாரணைகளில் உமர் ஆசாத் கொல்லப்பட்ட சம்பவமும் அடங்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஹாரெட் செய்தித்தாள் தனது அறிக்கையில தெரிவிச்சிருந்தது. கடந்த ஆண்டு அக்டோபர் 7ஆம் தேதி காசா பகுதியை இஸ்ரேலிய இராணுவம் தாக்க துவங்கியதுல இருந்து பாலத்தீனர்களுக்கு எதிராக நடந்த வன்முறை சம்பவங்கள் காரணமாக தனிப்பட்ட இஸ்ரேலிய குடியேற்றவாசிகளுக்கு எதிராக அமெரிக்கா 3 தடைகளை விதித்துள்ளது அப்படின்றது குறிப்பிடத்தக்கது. அமெரிக்கா வெளியுறவுத்துறையின் கூற்றுப்படி மனித உரிமை மீறல்கள்ல ஈடுபட்டது நிரூபிக்கப்பட்ட வெளிநாட்டு அரசாங்கங்களுக்கு அமெரிக்கா உதவி செய்வதை ஹேலி விதிகள் தடை செய்கிறது. தடை செய்யப்பட்ட உதவி வகைகள்ல அமெரிக்கா பாதுகாப்பு துறையின் பயிற்சி திட்டங்களும் அடங்கும். இத்தகைய மனித உரிமை மீறல்களுக்கு பொறுப்பான அரசாங்கங்களுக்கு தகுந்த தண்டனை வழங்கப்பட்டால் அமெரிக்கா வெளிநாட்டு உதவி மீண்டும் துவங்கப்படலாம். லேஹி விதிகள் பார்த்தீங்கன்னா வெளிநாட்டு படைப்பிரிவுகள் தீவிர மனித உரிமைகள் மீறல்ல ஈடுபட்டது பற்றி நம்ப தகுந்த தகவல்கள் இருந்தா அந்த படை பிரிவுகளுக்கு வழங்கப்படும் நிதிக்கும் பொருந்தும் என்று அமெரிக்கா வெளியுறவுத்துறை கூறுகிறது. அமெரிக்கா கொண்டு வர விரும்பும் விசாரணைகள்ல அரசியல், பாதுகாப்பு மற்றும் மனித உரிமைகள் தொடர்பான பிற பிரச்சனைகளும் அடங்கும். அமெரிக்கா அரசாங்கத்தால் அங்கீகரிக்கப்பட்ட அதிகாரிகள் பொது மற்றும் ரகசிய பதிவுகளை மதிப்பாய்வு செய்யப்படும்.